நான் லக்ஷ்மி. இது குழந்தைகளுக்கான பெட் டைம் ஸ்டோரி. கதையின் பெயர் பேராசை குரங்கு. ஒரு காட்டுல ஒரு தந்திரமான குரங்கு இருந்துச்சாம். அது ரொம்ப புத்திசாலியா கூடவும் இருந்துதாம். ஒரு நாள் அதுக்கு ரொம்ப பசி வந்தது.
I wish that I could snuff out my emotions in a healthy manner
அதனால அது காட்டுல நிறைய இடத்துக்கு சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்துச்சு சாப்பாடை தேடி. அந்த நேரத்துல ஒரு விலங்கு பிடிக்கிறவரு காட்டுக்கு வந்தாராம்.
and just become the right person actually matters.
அவர் கையில பழ கூடையும் இருந்துச்சாம். அந்த குரங்கு அதை பார்த்துச்சு. அவரு ரொம்ப நேரம் நடந்து வந்ததால களைப்பா இருக்குன்னு பக்கத்துல இருக்கிற ஆத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக போனாரு.
Every day, drive my car to my little job.
அந்த பழக்கூடைய மரத்துக்கடியில வச்சுட்டு போனாரு.
I find some peace in the station that for a while.
அதை பார்த்த அந்த குரங்கு பழத்தெல்லாம் எடுத்து சாப்பிடலான்னு அந்த கூண்டை பார்த்து வந்துச்சாம். பழக்கூடையில இருக்கிற எல்லா பழத்தையும் எடுக்க ஆசைப்பட்டு கூண்டுக்குள்ள கையை நுழைச்சுதான்.
I wish there was a song with your name as the title.
அது எல்லா பழத்தையும் எடுத்ததால அதோட கைய கூண்டுக்குள்ள இருந்து வெளியில எடுக்க முடியல.
I wish there was a song of your name
கூண்டுக்குள்ளேயே கை மாட்டிக்கிச்சான். அந்த நேரம் பார்த்து விலங்கு பிடிக்கிறவரு தண்ணி குடிச்சிட்டு மரத்தடிக்கு வந்துட்டாராம்.
as the title.
அந்த குரங்கு அதோட உயிருக்கு பயந்துட்டு எல்லா பழத்தையும் போட்டுட்டு ஒரு பழம் கூட எடுக்க முடியாம பயந்து ஓடிடுச்சாம். இந்த கதையோட நெறி என்னன்னா, அதிகமா ஆசைப்பட்டா நமக்கு துன்பமும் கஷ்டமும் வரும். நாம குறைவாவே ஆசைப்படணும். அதே சமயத்துல புத்திசாலியாவும் இருக்கணும்.
And the I tend to embrace. Wonder.